T twenty world cup சும்மா பத்து ஆண்டுக்கு பிறகு ஒரு நிகழ்ச்சியான தருணம் ஒரு அணிக்கு அமைந்திருக்குங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு டைரக்டாக வெஸ்ட் இண்டீஸ் அவங்க சொந்த மண்ணில் வந்துட்டு அவங்கள நாக் அவுட் பண்ணிட்டு டைரக்டாக செமிஃபைனல் வந்திருக்காங்க. இது வந்துட்டு இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமைந்தது மட்டுமல்லாமல், அதாவது ஆடாமல் விளையாடாமல் இந்தியா வந்துட்டு ஃபைனல் விளையாட போகிறாங்க. அண்டு விளையாடாமல் ஆஸ்திரேலியா வெளியே போயிருக்காங்க என்றே சொல்லலாம். என்ன ப்ரோ கஜமுஜா கஜமுஜான்னு குழப்புறீங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாசிவான அப்டேட் வந்திருக்குங்க. சூப்பர் எயிட், அதாவது வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆப்பிரிக்கா மோதுறாங்க. முதல் பேட் பண்ணிய வெஸ்ட் இண்டீஸ் நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு ரன்லாம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஸ்கோராக ஈஸியாக சேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினச்சோம். அந்த மாதிரி தான் நடந்தது. ஆனால் இடையில மழை மழை குறுக்கிட்டதுனால இவங்களுக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆச்சுங்க. ஆனாலும் கடைசியில் ஃபயராக வந்துட்டு மைக்ரோ ஜான்சனா ஜான்சனு அண்டு ரபாடா வந்துட்டு ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸர் டப்பு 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 டப்புன்னு அடித்து இவங்க கதையை கதம் கதம் குட் பை பாய் பாய் அப்படின்னு அனுப்பி விட்டாங்க என்று சொல்லலாம். வெஸ்ட் இண்டீஸ் கதறிட்டாங்க, ஃபேன்ஸ் உட்பட எல்லாருமே அழுதிட்டாங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது இன்னைக்கு டுடே இரவு எட்டு மணிக்கு லூசியாவில் வந்துட்டு இந்தியா ஆஸ்திரேலியா ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. ரெண்டு டீமுக்குமே இம்பார்ட்டன்ட் மேட்ச். ஏன்னா ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணதுனால இந்தியாவுக்கும் தலைவலி அண்டு ஆஸ்திரேலியாவுக்கும் தலைவலி. இன்னைக்கு வந்துட்டு இந்தியா வின் பண்ணியிருந்தாங்க வின் பண்ணிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டாங்கனாலே இந்திய டீமுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கஸ்டான டீம் வந்துட்டு ஆஸ்திரேலியா தாங்க. அவங்க இந்த டோர்னமெண்ட்டை விட்டு சூப்பர் எயிட்டில் வெளியேறிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு வேர்ல்டு கப் ஆட்டோமேட்டிக்காக கைக்கு வந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்துட்டு எட்டி விடுவாங்க. ஓகேவா? இந்த நிலையில் நமக்கு சாதகமாக எப்படி நம்ம சென்னையிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆங்காங்கே மழை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதோ அதே மாதிரி லூசியாலையும் பார்த்தீங்கன்னா ரெயின் சும்மா டம்மு டும்மு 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 டம்மு டும்மு டும்மு டும்முன்னு சட்டார் படார் படார் சடார்னு பொழிஞ்சுக்கிட்டே இருக்கிறது என்றே சொல்லலாம். மழை வருது மழை வருது குடை கொண்டு வான்னு இந்தியாவுக்கு கூட இருக்குது. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு கூட இல்லாமல் தண்ணி மாடு மாதிரி அவுத்து விட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் அதாவது ஆடாமல் இந்த மேட்ச் நடக்கலைன்னா மழையால் என்ன ஒரு பிரச்சனைனா, அதாவது அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் கொடுப்பாங்க. ஆல்ரெடி இதுதான் ஆஸ்திரேலியாவுக்கு கடைசி மேட்ச், அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க சூப்பர் எயிட், மூணு பாயிண்ட் தான் வர முடியும். ஓகேவா? ஆனால் ஆப்கானும் இந்தியா நாலு பாயிண்ட் அவங்க குவாலிஃபைடு தான் ஆல்ரெடி. ஆப்கான் ரெண்டு பாயிண்ட் இருக்காங்க. அடுத்து அவங்க பங்களாதேசத்தோட மோதுறாங்க. பங்களாதேஷ் வந்துட்டு ஒரு ஜிஜிபிகா டீமுங்க. ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஐஸ் மைஸ் அப்பி விட்டுட்டு டைரெக்டாக ஆப்கானும் அண்ட் இந்தியாவும் சூப்பர் எயிட்டில் வந்துருவாங்க. அதாவது செமிஃபைனல் குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. இது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். மழை வந்தால் இந்தியா வந்துட்டு டைரக்டாக T twenty world cup win பண்ணிடுவாங்க. பட் இந்த மழை வர்றது ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய டேஞ்சருங்க. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த மேட்ச் ஆடாமல் அதாவது விளையாடாமல் இந்தியா உலகக்கோப்பை விளையாட போகிறாங்க அண்ட் ஆஸ்திரேலியா வெளியேறி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சீரீஸ் ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு டீமையும் நச்சு வந்தாங்க ஆஸ்திரேலியா. பட் அவங்கள நச்சு விட்டது ஆப்கான் தான். அது எப்படி திசை திரும்பி இருக்குன்னு பாருங்க. இந்த T twenty world cup Australia உயிர் வந்துட்டு இன்னைக்கு மழை கையில தாங்க இருக்கு. ஆனால் மழை வந்துட்டு பிரட்டி எடுக்கும்னு சொல்லப்படுகிறது. மழை வரணும்னு வேண்டிக்கோங்க. ஓகேவா? அப்பதான் India T twenty world cup win பண்ண முடியும்.
ஓகேங்க, இந்த நிகழ்ச்சியான தருணம் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா கடந்த பத்து வருடமாக செமிஃபைனல் கூட நுழைஞ்சது கிடையாது. பட் இன்னைக்கு பத்து வருட கனவு வந்துட்டு நிறைவேறி இருக்குன்றே சொல்லலாம். செமிஃபைனல் வந்திருக்காங்க. அட் the same time இதுவரை அவங்க எந்த ஒரு வேர்ல்டு கப்பையும் தொட்டு கூட பார்த்தது இல்லைங்க, ஏன் மோந்து கூட பார்த்தது கிடையாது. பட் இந்த டைம் அவங்க பக்கம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் திரும்பவும் நினைக்கிறீங்களா, இல்லை இந்தியா தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்களா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.